Udalnalamum Parigaramum.
நேர்களே, நெகட்டிவ் தாட். சில பேர் பார்த்தீங்கன்னா, நான் இதை செய்ய முடியாது, அங்கே போனால் இவன் இருக்க மாட்டான், அங்கே போனால் இந்த காரியம் நடக்குமா, அவருக்கும் எனக்கும் விவாதம் இருக்கே, இந்த காரியத்தை அவருக்கு கெடுத்துடுவாரா, இந்த சாப்பாடு செஞ்சால் கெட்டு போயிடுமே, இவ்வளோ பேர் கல்யாணத்தில் வர மாட்டாங்களே, ஐயோ நம்ம 500 பேரை கூப்பிட்றோம், 1000 பேர் வந்துட்டால் என்ன செய்வோம், இந்த மாதிரி பயம், நெகட்டிவ் தாட்ஸ் ஒரு மனிதனுக்கு ஏன் உருவாகிறது? ஒரு மனிதனின் மூளையில் எப்பொழுதுமே பயம் இருந்து கொண்டே இருக்கின்றது. அதோடைய அந்த பயத்துடைய காரணம்தான் நெகட்டிவ் தாட்ஸ். நெகட்டிவ் தாட், நான் டாய்லெட் போகிறேன், எனக்கு கேஸ் ட்ரபிள் இருக்குது, எனக்கு ஹார்ட் அட்டாக் வந்து நான் செத்து போடுவேனா, வியாபாரத்துக்கு போகிறேன், தனியாக போகிறேன், நான் செத்து போடுவேனா, திரும்பி வீட்டுக்கு வருவேனா, ஏரோப்ளேனில் உட்காடுறேன், இந்த ஏரோப்ளேன் கரெக்டாக போய் என்னை சென்னையில் இறக்குமா, நடுவில் ஏதாவது விடிஞ்சிடுமா, ட்ரெயினில் போகிறோம், ட்ரெயினில் ஏதாவது பொருள் எடுத்து போனால் நைட்டு திருடிடுவானா எவனாவது, என்னுடைய பேக்கெட்டை வெட்டிடுவானா? Negative thoughts. இதுக்கு காரணம் ஓவர் ப்ரிப்பரேஷன். ஒரு காரணம் ஓவர் ப்ரிப்பரேஷன். நாளைக்கு இது நடக்குமா, நடந்துடும், இது ஓவர் ப்ரிப்பரேஷன் பண்ணுறவங்க. ப்ளஸ் இந்த யூடியூப்பில் இப்போது சில வீடியோஸ் எல்லாம் பசங்கள்லாம் சொல்கிறாங்க. சில பேர் வந்து ஸ்பெக்குலேஷன் பண்ணுறாங்க, ஓவர் ஸ்பெக்குலேஷன். நான் ஒரே நாளில் கோடீஸ்வரனாக ஆகிடணும். இவங்களுக்கெல்லாம் நெகட்டிவ் தாட்ஸ் ரொம்ப அதிகமாகவே இருக்கும். நான் படிக்கிறது போகிறேன், என்னால் படிக்கவே முடியாது, நெகட்டிவ் தாட்ஸ். இதுக்கு எல்லாத்துக்கும் காரணம் புதன், சந்திரன், அதுக்கப்புறம் செவ்வாய். ஒரு மனிதன் ஜாதகத்தில் புதன் பலகீனமாக இருந்தால் அந்த மனிதன் எப்பொழுதுமே ஆகுமா ஆகாதா இந்த மாதிரி அதிகமாக சிந்தனை செய்வார். சந்திரன் பலகீனமாக இருந்தால் அல்லது பாப கிரகம் பார்த்தால் அல்லது ராகுவின் பார்வை இருந்தால் அல்லது சந்திரன் ராகு கூட இருந்தால் அல்லது சந்திரன் சனியுடன் இருந்தால் இவர்கள் எல்லோருக்கும் இந்த நெகட்டிவ் தாட் சிந்தனை அதிகமாகவே இருக்கும். சந்திரனுடன் சனி 7ஆம் பாவத்தில் இருந்தால் ஒரு பெண்ணுக்கு தன்னுடைய கணவர் பற்றி இந்த மாதிரி சிந்தனைகள் அதிகமாக இருக்கும். அவர் அடுத்த பெண்ணு கூட ஓடிடுவாரா, அந்த மாதிரி செய்வாரா, அந்த மாதிரி சிந்தனைகள் அதிகமாக இருக்கும். 8ஆம் பாவத்தில் சுக்கிரன் செவ்வாய் உடன் இருந்தால் அல்லது ஒரு பெண் ஜாதகத்தில் சூரியன் செவ்வாய் மூன்றாம் பாவத்தில் இருந்தால், சந்திரன் கேது ஐந்தாம் பாவத்தில் இருக்க, அகங்கார பிடித்த பெண்ணாக இருக்கும். இது இப்படி தான் நடக்கும் அப்படி நான் சொன்னேனே, அந்த மாதிரி நடந்துதா, நெகட்டிவ் தாட்ஸ் அதிகமாக இருக்கும். அகங்காரமும் ஒரு நெகட்டிவ் தாட் தான். இதுக்கு இன்னொரு காரணம், நம்ம படுக்கிற ரூம் சரியான திசையில் இல்லை என்றால், அதாவது ஒரு யங் சாப்பை போட்டுட்டு நார்த் ஈஸ்டில் படுக்க வச்சிட்டோம், கல்யாணம் ஆயிடுச்சு, அதுக்கு வாசல் சவுத் வெஸ்ட் இருந்ததுன்னா அவங்களுக்கெல்லாம் நெகட்டிவ் தாட்ஸ் ஓவராக இருக்கும். இந்த சொத்து இருக்குமா இருக்காதா, இவங்க ஏமாற்றிடுவானா, அந்த மாதிரி இருக்கும். என்ன செய்தால் நல்லாயிருக்கும் பாருங்கள். நெகட்டிவ் தாட்டை குறைக்கணும்னா ஆத்ம பலம் இன்க்ரீஸ் ஆகணும். ஆத்ம பலம் இன்க்ரீஸ் ஆகணும்னா நீங்கள் டெய்லி காலையில் குளிச்சுட்டு சூரிய பகவானுக்கு தண்ணீரை விட வேண்டும். காயத்ரி மந்திரத்தை படிக்கணும், ஜபிக்கலாம். ஒரு மாலை ஃபுல்லாக ஜபிக்கலாம். காலையிலேயே செய்யணும். லைட் கலர் ஆடையை அணியணும். படுக்கும் பொழுது அந்த ரூம் லைட் கலராக இருக்கணும். பெட்ஷீட்டெல்லாம் லைட்டாக இருக்கணும். காலையிலே ஹனுமான் சாலிசா படிக்கணும். ஆதித்ய ஹிருதய ஸ்தோத்திரம் படிக்கணும். தைரியமாக சுகமாக வாழ்வீர்கள். நெகட்டிவ் தாட்டே வராமல் சந்தோஷமாக சுகமாக வாழ்வீர்கள். நன்றி, வணக்கம்.
இது போன்ற ஆன்மீக வீடியோக்களை தொடர்ந்து பார்க்க கடவுள் டிவி யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.